அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதற்கான இன்டர்வியூ வந்து நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எப்படி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, நம்மளோட எதிர்பார்ப்புகள் என்ன இருக்குது, ஸோ டிஆர்பி தரப்பில் என்ன மாதிரியான கேள்விகளை வந்து முன்னெடுத்து கேட்பாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று தினம் வந்து பார்ட் 1 வந்து பார்த்துருந்தோம் செல்ஃப் இன்ட்ரோ பற்றி. செல்ஃப் இன்ட்ரோ பற்றி நிறைய தகவல்கள் நானும் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்லா லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்ற மாதிரி கமெண்ட்டும் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் நம்ம செகண்ட் ஒன்னாக கொடுத்துருந்த ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கம். கூட்டுறவு சங்கம்னா என்ன, கூட்டுறவுத்துறைனா என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா பேசிக்காக இருக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல முன்னோடியாக திகழ்ந்த ஒரு கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவூரில் இருக்குது. திருவூரில் தான் முதல் முதல்ல இந்த கூட்டுறவு கடன் சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சங்கமானது திருவூரில் தொடங்கப்பட்டது. நுகர்வோர் கூட்டுறவு சங்கமானது திருவல்லிக்கேணியில். நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் 1904ஆம் ஆண்டில் தொடங்கியிருக்காங்க. மற்ற மாநிலங்கள் தமிழகத்தினை முன்மாதிரியாக கொண்டு கூட்டுறவு சங்கங்களை தொடங்கின. ஸோ தமிழகத்தை பேஸாக வச்சு தான் மற்ற மாநிலங்களையும் இந்த கூட்டுறவு சங்கங்களை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ முதல் கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்திங்கன்னா திருவூரில் தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா 1904 திருவல்லிக்கேணியில் கூட்டுறவு சங்கம் வந்து பேஸ் பண்ணி நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் இயங்குகிற கூட்டுறவு சங்கங்கள் என்னென்ன பணிகளை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் வழங்குதல், விவசாய விளைபொருட்கள் விற்பனை கொள்ள வசதிகளை ஏற்படுத்துதல், அப்புறம் வந்து வேளாண்மை இடுபொருள், நுகர்பொருள் ஆகியவற்றை நியாயமான முறையில் விற்பனை செய்தல் ஆகிய பணிகளை ஆற்றி வருகின்றன. உங்ககிட்ட வந்து கூட்டுறவு கடன் சங்கம் வந்து என்னென்ன மாதிரியான பணிகளை வந்து செய்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கடன் வழங்குறது, விவசாய விளைபொருட்கள் விற்பனை மற்றும் மேற்கொள்ள வசதிகளை ஏற்படுத்தி தருதல், வேளாண்மை இடுபொருள், நுகர்பொருள் ஆகியவற்றை நியாயமான விலையில் விற்பனை செய்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வது கூட்டுறவுத்துறை கடன் சங்கம் அப்படின்னு சொல்லி இதோட நீங்கள் சிம்பிளாக இந்த ரெண்டு பாயிண்ட்டை வந்து சொல்லிக்கலாம். ஸோ அடுத்தது பார்க்கலாம். மாநில அளவில் இயங்குகிற கூட்டுறவு சங்கங்களை பற்றி பார்க்கலாம். மாநில அளவில் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு நிலவள வங்கி, தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம், தமிழ்நாடு மாநில கூட்டுறவு நுகர்வோர் மற்றும் விற்பனை சங்கம், தமிழ்நாடு மாநில கூட்டுறவு கைத்தறி நெசவாளர்கள் சங்கம், தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், ரெப்கோ வங்கி. ஸோ இது எல்லாமே கூட்டுறவுத்துறையில் மாநில அளவில் இயங்கிட்டு இருக்கிற நிறுவனங்கள். ஸோ இந்த நிறுவனங்களை பேஸ் பண்ணி தான் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ தமிழகத்தில் இயங்குகிற மாநில அளவிலான கூட்டுறவு நிறுவனங்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு நிலவள வங்கி, மாநில கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம், மாநில கூட்டுறவு நுகர்வோர் மற்றும் விற்பனை சங்கம், மாநில கூட்டுறவு கைத்தறி நெசவாளர்கள் சங்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், கூட்டுறவு ஒன்றியம், ரெப்கோ வங்கி, இது எல்லாமே மாநில அளவில் இயங்கிட்டு இருக்கிற நிறுவனங்கள். ஸோ கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற நிறுவனங்கள் இது எல்லாமே மாநில அளவில் தமிழகம் முழுக்க வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ தமிழகம் முழுக்க குறிப்பிட்ட மாவட்டங்களில் இயங்குது. இப்போ மத்திய கூட்டுறவு வங்கிலாம் பார்த்திங்கன்னா 23 மாவட்டங்களில் தான் இருக்குது. ஸோ அடுத்த கேள்வி கூட இப்படி கேட்கலாம். நீங்கள் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொன்னோடனே அடுத்த கேள்வி தமிழகத்தில் எத்தனை மத்திய கூட்டுறவு வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 23 மத்திய கூட்டுறவு வங்கிகள் இயங்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். மாநில அளவில் பார்த்தோம், அடுத்து மாவட்ட அளவில் பார்க்கலாம். மாவட்ட அளவிலான கூட்டுறவு சங்கங்கள், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட நுகர்வோர் மொத்த கூட்டுறவு பண்டகசாலைகள், கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியங்கள், மாவட்ட கூட்டுறவு ஒன்றியங்கள். ஸோ இது எல்லாமே மாவட்ட அளவில் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் இண்டிவிஜுவலாக இந்தந்த இது வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ இதை பற்றி கூட கேட்கலாம். அடுத்து மாநில அளவில் நம்ம சொல்லிட்டோம். அடுத்து மாவட்ட அளவில் என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட அளவில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட நுகர்வோர் மொத்த கூட்டுறவு பண்டகசாலைகள், கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியங்கள், மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம், இதெல்லாமே மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற சங்கங்கள். ஸோ அடுத்தது தொடக்கநிலை கூட்டுறவு சங்கங்களை பற்றின ஒரு விரிவாக்கம் பார்க்கலாம். தொடக்கநிலை கூட்டுறவு சங்கங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே ஜாயின் பண்ணுற நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி இதில் தான் இருக்குது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், தொடக்க கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகள், பெரும்பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள், பணியாளர்கள் கூட்டுறவு கடன் மற்றும் சிக்கன நாணய சங்கங்கள், தொடக்க கூட்டுறவு பண்டகசாலைகள், மாணவர் கூட்டுறவு பண்டகசாலைகள், பால்வள கூட்டுறவு சங்கங்கள், வீட்டு வசதி கூட்டுறவு சங்கங்கள், நெசவாளர்கள் கைத்தறி கூட்டுறவு சங்கங்கள், மீனவர் கூட்டுறவு சங்கங்கள், தொழில் கூட்டுறவு சங்கங்கள். ஸோ இதெல்லாமே தொடக்க நிலையில் இருக்கிற கூட்டுறவு சங்கங்கள். இதுக்கு தான் வந்து இப்போ டிஆர்பி அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடத்துனது. ஸோ இதை கூட வந்து கேட்கலாம், தொடக்க நிலை கூட்டுறவு சங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ சார்ந்திருக்கிற பணிகள் இப்போ வந்து அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுக்காக தான் இப்போ நிறையா சொசைட்டிக்கு தான் வந்து இப்போ ஆட்கள் எடுத்திருக்காங்க டிஆர்பி. ஸோ இதை வந்து தொடக்க நிலை கூட்டுறவு சங்கங்களில் என்னென்ன சங்கங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதனால் இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நல்லா மறக்காமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இன்டர்வியூவில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். ஸோ நான் கொடுத்ததே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றா இந்த ஒரு கூட்டுறவு சொசைட்டி பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம் இன்றைக்கி. தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இன்றைக்கி வந்து கூட்டுறவு சங்கங்களை பற்றின ஒரு பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாரம் இன்டர்வியூ இருக்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் பேசிக்காக பார்த்துட்டு போனீங்கனாலே போதுமானது. ஸோ கொடுத்துருக்கிற மாநில அளவில் இயங்குகிற சொசைட்டி, அப்புறம் வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கிற இயங்கிட்டு இருக்கிற சொசைட்டி, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடக்கிற சொசைட்டி பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் நான் தொடர்ந்து வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.